உன் குடும்பத்தார் கேட்டு கொண்டார், உன் சொந்தங்கள் கேட்டு கொண்டார், உன் குடும்பத்தார் கேட்டு கொண்டார், உன் சொந்தங்கள் கேட்டு கொண்டார், மன்றாடி எங்களிடம் கெஞ்சி கேட்டு கொண்டாரே. உன்னை வில்லனாக்கி நடக்காத கதை கூறி, உன்னை வில்லனாக்கி நடக்காத கதை கூறி எங்களை எல்லாம் முட்டாளாக்கி எங்களை வீடியோவில் நடிக்க வைத்தாரே. காசு தந்து ஆட்களை செட்டப் செய்தே வீடியோவில் நடித்து காட்டினோமே. சண்டை காட்சி அழுகை காட்சி வீர தீர வசனம் பேசி வீடியோவில் நாங்கள் நடித்தோமே. நீ சொல்வதை எல்லாம் நம்பி விடுவாய், பார்ப்பதை எல்லாம் உண்மையேன நினைத்திடுவாய் என்று தானே அவர்கள் சொன்னார்களே. கர்ப்பிணி கர்ப்பத்தை மறைத்தாலும், கர்ப்பிணி கர்ப்பத்தை மறைத்தாலும் கட்டி சோற்றில் பூசணியை மறைத்து வைத்தாலும் உண்மை ஓர் நாள் வெளிப்படுமே. அன்று வேடம் களைந்து போய்விடுமே. உன் குடும்பத்தார் கேட்டு கொண்டார், உன் சொந்தங்கள் கேட்டு கொண்டார், மன்றாடி எங்களிடம் கெஞ்சி கேட்டு கொண்டாரே. உன்னை வில்லனாக்கி நடக்காத கதை கூறி எங்களை எல்லாம் முட்டாளாக்கி எங்களை வீடியோவில் நடிக்க வைத்தாரே. எங்களை வீடியோவில் நடிக்க வைத்தாரே.